என்ஆர்சியை புறவாசல் வழியாக மக்களிடம் திணிக்கும் முயற்சியா? பீகாரில் வாக்காளர்களை நீக்கும் பணியை கையில் எடுத்த பாஜக. சென்ற முறை தேர்தலில் திடீர் வாக்காளர்களை புகுத்தியும் அவர்களை வைத்தே பல மாநிலங்களில் ஓட்டு போட வைத்து பாஜகவை ஒரு வழியாக ஜெயிக்க வைத்தனர். இம்முறை இவிஎம் விஷயத்தில் எதிர்க்கட்சிகள் நம்பகத்தன்மையின்மையை பற்றி பேசுவதால் பாஜக புதிய யுக்தியை கையாண்டுள்ளது. பீகாரில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் நடைபெறுகிறது. இந்த அவசர முயற்சி சிறுபான்மையர், தலித்துகள், ஆதிவாசிகள் மற்றும் பிற பலவீனமான பிரிவினரின் வாக்குரிமையை பறிக்கும் நோக்கம் கொண்டதாக கருதப்படுகிறது. இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த திருத்தம் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் மூன்று மாதங்களில் முடிக்கப்பட உள்ளது. இதனால் வாக்காளர்களுக்கு குடியுரிமையை நிரூபிக்க மிக குறைந்த கால அவகாசமே உள்ளது. தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி வாக்காளர்கள் வசிப்பிடம் மற்றும் பிறந்த தேதிக்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு பிறந்தவர்கள் தங்கள் பெற்றோரின் ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தத்தில் சேர்க்கப்படாதவர்களும் குடியுரிமை ஆதாரம் தாக்கல் செய்ய வேண்டும். வங்காளம், கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் வரவிருக்கும் தேர்தல்களை முன்னிட்டு இதேபோன்ற தீவிர சரிபார்ப்பு மேற்கொள்ளப்படும் என ஆணையம் தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சிகள் ஆளும் இந்த மாநிலங்களில் கணிசமான முஸ்லிம் மக்கள் வசிப்பது ஆளும் கட்சியின் அரசியல் நோக்கங்கள் மீது சந்தேகத்தை எழுப்புகிறது. முன்னதாக பாஜக அரசு அறிமுகப்படுத்திய தேசிய மக்கள் தொகை பதிவேடு என்ஆர்சி மில்லியன்களின் குடியுரிமையை, குறிப்பாக முஸ்லிம்களை சந்தேகத்திற்கு உள்ளாக்கியது. இந்த திருத்தமும் இதே போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தலாம் என அச்சம் நிலவுகிறது. எதிர்க்கட்சிகள் இந்த குறுகிய கால அறிவிப்பு குறித்து கவலை தெரிவிக்கின்றனர். இந்துத்வா சக்திகளால் வழிநடத்தப்படும் ஆளும் அரசு சிறுபான்மையினர், தலித்துகள், ஆதிவாசிகள் மற்றும் வேலைவாய்ப்பு, பொருளாதார வாய்ப்புகள் இல்லாததால் அதிருப்தியில் உள்ள இளைஞர்களின் வாக்குரிமையை பறிக்க முயல்கிறது என அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பீகாரில் ஆட்சியை மீண்டும் கைப்பற்றவும் வங்காளத்தில் ஆளும் கட்சியை வீழ்த்தவும் பாஜக உறுதியாக உள்ளது. மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் தேர்தல் செயல்முறையில் ஊழல் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. ஆளும் கட்சி தேர்தல் ஆணையத்தை தனது அரசியல் நலன்களுக்கு அடிபணிய வைத்ததாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்டோர் வெளிப்படையாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் ஆணையம் இதற்கு நம்பகமான விளக்கம் அளிக்கவில்லை. பீகாரில் வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என எஸ்டிபிஐ கட்சி வலியுறுத்துகிறது. இத்தகைய அவசர நடவடிக்கைகள் மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் ஆபத்தை ஏற்படுத்தி இந்தியாவின் தேர்தல் ஜனநாயகத்திற்கு பேரழிவை விளைவிக்கும்.